ஐயோ கொஞ்ச நேரத்துல போயிட்டு இருக்குமே, கால காலப்பிட்டு இருப்பேன்டா.
ஐயோ அது பரப்புனா பரவ சேர் வாஞ்சிட்டு இருக்கும். நான் சேரை காப்பாற்றி விட்டேன்.
என்னடி பேசுற?
என்ன பேசுறீங்க நீங்க?
நல்லா சிந்தித்து பேசு.
ஒன்னி வரல, எப்படிமா பேசுறது?
என்ன பண்ற?
நீ தான் சிந்திச்சு பேசுன.
ஐயோ கொஞ்சம் இப்படி ஒரு இம்மி. அம்மா நீ கூட வரவே சரியில்லைம்மா, நேரம் அமைதியா இருந்துட்டு போய் என்ன கல கல கலன்னு.
என்னன்னு தெரியல, உன்னை பார்த்தா சிரிச்சுங்கிறாரு.
வேணாம் சாமி.
ஏதோ கனெக்ஷன்.
எனக்கு அவர் தான் வேணும், நான் அவர் தான் திருமணம் செஞ்சுக்கிறேன். தகுதி தகுதின்னு கேட்கற நீ என்ன தகுதி பத்தி நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க?
என்னடி என்ன
நீங்க முதல்ல எந்த தகுதியில நீங்க இருந்தீங்க, எந்த தகுதியில தாலி கட்டின்னு வந்து அதை நினைச்சு பாருங்க.
ஆஹா ஆ
என்னடா என்ன போய் நினைச்சு பார்க்க சொல்ற?
ஆமா, ஊரு ஊரா கரகாட்டா, ஊரு ஊரா கரகாட்டம் ஆடிக்கணும், நாட்டி ஆடிக்கணும், அது அஞ்சுக்கும் பத்துக்கும் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு லோன் அடிச்சுக்கணும், லோன் அடிச்சு எப்படி எப்படிலாம்
ஆ நினைச்சா ஈரமாகும்னு அவனுக்கு தெரியாது. ஆ ஆ
நானா
ஒரு ரூபாய்க்கு ரெண்டு ரூபாய்க்கு எப்படிலாம் நான் சொல்றேன்.
ஆ எங்க அம்மா ஊட்டாண்டு வீடு வீடா அஞ்சு ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு ரெண்டு ரூபாய்க்கு ஒரு ரூபாய்க்கு ஆடின்னு இருந்தாங்களா?
ஆ
சவு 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 ஆடி இருந்தாங்களா?
அப்படியா?
பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்ட் ஆடி இருந்தாங்களா?
அதுல சோறு.
அப்புறம் பைபாஸ் பைபாஸ் ஆடி இருந்தாங்களா? எங்க அம்மா எல்லாத்தையும் ஆடுற ஆளா எங்கம்மா?
ஆமா
எந்த ஆட்டை காய்ச்சிட்டு
இல்லை ஏறிலாம் போய் ஆடி இருந்தாங்களா?
ஆமாண்டா.
எந்த ஆட்டை காய்ச்சிட்டு போய் பைபாஸ்ல ஆடுறா? எந்த ஆட்டை காய்ச்சி போய் இப்ப என்னது என்ன தோப்பு நம்ம
ஏன் ஆடாத? சவுக்கு தோப்பு
சாவு தோப்பு.
வாயில கூட வர மாட்டேங்குது.
ஆ
போறோம், பக்கத்துல இருக்கான் சவுக்கு தோப்பு பக்கத்துல அவனுக்கு தெரியுது.
ஆ
வாயில சவுக்கு தோப்பு
அந்த மாதிரி இடத்துல எந்த ஆட்டக்கா என்னன்னா தான் கதை கலருவாங்களோ, இவங்களாம் எப்படி பூடுவாங்களோ.
எவனா கூட்டம் போய் ஆட வச்சா ஆடிட்டு தான் வரணும்.
நான் என்னன்றேன், அவன் வேணாம்.
எனக்கு அவர் தான். நீ என்ன சொல்றது? அதை எங்க அப்பா சொல்லட்டும், நீ என்ன சொல்றது?
சூப்பர்ப்பா.
என்னடியா எதுக்குன்னு வர?
ஆமா, இந்த தாலி யார் போட்ட பிச்சை? நான் போட்ட பிச்சை. கருப்பு போயிட்டு எங்க அப்பா கெடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு ஐதுங்க. அந்த என்ன நின்று கிடக்குற?
எப்படியா எப்படி ஆயிட்டாங்க எப்படி ஆயிட்டாங்க? அப்படி ஒண்ணு ஆயில ஓ
எப்படியோ ஒண்ணு ஆயுதுங்க வந்தாங்க. ஏதோ பாவத்தை பார்த்து ஒரு பெண் மனசு ஒரு பெண்ணுக்கு நம்ம அப்பா கெடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு பாவத்தை பார்த்து திருமணம் செஞ்சு அரண்மனை கொண்டு மகாராணி ஆக்கி வச்சேன். என்ன வந்து நீ கேள்வி கேட்கற? நீ யார் என்ன கேள்வி கேட்கறதுக்கு?
<laughs>
என்ன லூசுங்க அது சிரிச்சுக்கிறீங்க?
ஏய் ஏன்டா டபுரு
ஆ எப்படியா?
அவ சொல்றா அவங்க அப்பா என்ன கற்பழிச்சுட்டாரு.
ஆ
எல்லாத்தையும் சொல்லு.
இங்க என்ன நடந்ததே உனக்கு தெரியாது.
என்ன நடந்தது?
உங்க அப்பாவுக்கு சரக்கு ஊத்துனது நானு, படுக்கு போட்டது நானு, பக்கத்தில் பார்த்தது அந்த அம்மா, காலை தூக்கி போட்டது நானு, கத்துந்து நாங்க ரெண்டு பேர்.
ஆ ஆ
இவ்வளவு தான் நடந்துச்சு.
அப்ப கே
எந்த குடிகாரன் கெடுத்துக்கிறான் அவன் தான் ஆடிக்கினான். அவன் கெடுப்பானா?
நான் பார்த்தனே ரெண்டு பேர் இருந்தது
யாரு பத்துக்குன்னு தான் நாங்கள், வேற ஒன்றும் நடக்கல.
ஏய் இந்த நாற்பத்தொம்போது தாலி மேல சத்தியமா உங்க அப்பா எனக்கு எடுக்கல.
எடுக்கலையா?
அவ்வளோதான் விடு. ஆமா.
ஆனா எங்க அப்பா மட்டும் அப்பவே சொன்னார், நான் எந்த ஒரு தவறும் செய்யலன்னு.
ம் ம் எந்த அப்பன்னு சொன்னா நம்புறீங்க?
அடி பாவி, நாங்க என்னடி பாவம் பண்ணோம்? நாங்க என்ன துரோகம் செஞ்சோம்? என் குடும்பத்தை எத்தனை நாளா காத்து இந்த கெடுக்கிறதுக்கு? நீ நல்லா இருப்பே, நீ நீ நல்லாவே இருக்க மாட்டீ, நீ நாசமா போடி, நாடு
ஐயோ ஐயோ ஆ ஆ
நான் நல்லா
ஓடி.
ஐயோ ஐயோ ஐயோ.
போட.
அந்த ஆள் கூட நல்லா பிடிக்கிறாமா, அப்படி பிடிக்கிறாமா அந்த ஆளு.
சும்மா உக்காந்தம்மா,
உள்ள அவன் தூங்கல, அந்த மாதிரி போய் தூங்கினானா உனக்கு?
எனக்கு வரலையே, நான் என்ன பண்றது?
அது இல்ல, அந்த ஆள் தூக்கத்து ஒரு மாதிரியா தூங்க புடி பிடிக்கிறாமா அந்த ஆளு.
இந்த ஜேசி பாத்துக்கிறியா? அந்த மாதிரி இப்படி வரான்டா ரெண்டு கை வச்சு.
பாத்துன்னா அப்படி வந்து கைய.
அடி பாவி, நீ நல்லா இருப்பியா?
ஆனா அப்படி ஏத்து அப்படி ஏத்துன்னு வந்தா கூட வேலைக்கு ஆகாது.
நீ நீ நல்லா இருக்க மாட்டேடி, நீ நாசமா போயிடுடி. என் குடும்பத்தை எத்தனை நாள் காத்துங்க கெடுக்கிறதுக்கு? அடி தேவடியா, அடி தாசி, அடி வேசி, நீ நல்லா இருப்பியா? நீ நாடு அடி நாயே, அடி
எது ஒன்னாலும் பேசு, தேவடியானது நீ யூஸ் பண்ணக்கூடாது.
ஏன் என்ன தேவடியா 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 தேவடியா?
சொல்றது யாரா?
நான் காப்பேன் அந்த தேவடியால நான் கேட்பேன்.
அது நான் ஏழாச்சு வச்சுக்கிறேன்.
என்னடா ஏழை எடுத்து வச்சுக்கிறேன்?
முப்பத்தஞ்சாயிரம் அது ஏழாச்சு வச்சுக்கிறேன். நீ அஞ்சு முறை சொல்லிட்ட.
முப்பத்தஞ்சாயிரம்
ஏமா ஐயாயிரம் ரூபாய் புடிப்பா.
யாருக்கு?
ஐயாயிரம் ரூபாய் வேலை எடுத்து வச்சுக்கிறியா?
ஆமாண்டா, இவ தேவடியா தாய்வோ, இவ தேவடியான்னு தெரிஞ்சிருந்தா நான் என் அரண்மனைக்கு இவளை தாலி கட்டி கூட்டின்னு வந்திருக்க மாட்டேன். நானு என் குடும்பத்தை கெடுக்க வந்த நாடோடி நாயிடா இவோ.
ஆ
ஏ நாற்பத்தி ஒன்பது ஆம்படி உங்க அம்மா குட்டியில குதிரை வண்டி
கேட்டுங்கப்பா.
அடி போடி, ஒரு ஆண்டு உங்க அம்மா மூஞ்சில குதிரை வண்டி ஓட்டம்.
ஓட்டா.
தள்ளுமா,
அடி தேவடியா, அடி தாசி,
ஒரு அம்மால கேட்க மாட்டி பாரு.
அம்மா விடாதம்மா, விடாத.
அடி நாயே, அடி தெரு நாயே, தெரு நாயை பிடிச்சிட்டு வந்து உன்னை நடு வீட்டுல வச்ச மாதிரி வாழை காட்டிக்கின்னு எங்கேயோ போவோமா?
உதப்படாத அடங்காது.
தோட்டம் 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 தோட்டமா அவ ஒரு தின்ட்டு வரத்துக்கு அடி
தான் நல்ல ஒரு
ஏ அடி என்னடி சிரிக்கியும் அடி பொல்லாத தாசி பொல்லாத வேசி பொல்லாத
மாதிரி நாடோடி நாயிடி நீ. வேணாடி, எங்க அப்பா வந்து சொல்லிட்டு உன்னை. வேணாம்,
அடி பண்பாடு தெரியாத பகட்டுக்காரி உன் பாசாங்கு செல்லாது.
அடி
பண்பாடு தெரியாத பகட்டுக்காரி உன் பாசாங்கு செல்லாதுடி.
நானா நீ நல்லா இருக்க மாட்டடி.
உன் பச்சோந்தி தனத்தை இப்போது காட்டினால் உன் ஜாம்பா செல்லாது.
அடி பச்சை பச்சோந்தி பச்சோந்தி மாதிரி மாறுற பாரு, நிறம் மாறுற பாரு.
எல்லாமே போய்விடும்.
எப்படியா அடி பாவி,
அது உட்காருமா.
என்ன போய் நன்றி கட்ட என்ன பாட்டு
வான்மழையில் தான் நிறைந்தால் பாலினமும் கரைந்திடுமா.
வான்மழையில் தான் நிறைந்தால் பாலிடமும் கரைந்திடுமா?
ஆயா
வான்மழையில் தான் நினைத்தால்
பாலிடமும் கரைந்திடுமா?
நீ இருந்தா ஒளிதான் சுகம் காணுமா?
அவன் டான்ஸ் ஆடுறா பாரு.
மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது.
மரக்கிளையில் ஓர் குருவி கூடு கட்டி வாழ்ந்தது.
மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது. அதன் ஆட விட்டு ஆலமரம் சாய்ந்தது.
வாங்கிட்டேன். உள்ள விட்டு
சுமக்க வைத்த தாயே
என்னே தவிக்க விடலாம்.
என்ன தவிக்க விடலாம். அன்பை சுமந்து சுமந்து அல்லும் மகளும் நினைந்து
அம்மா அம்மா அம்மா. நீ அரசே சந்தனமோ வாசனதான் மாறலியே.
நீ அரைச்ச சந்தனமே வாசனைத்தான் மாறலையே
நீ அரைச்சே சந்தனமோ வாசனதான்
மாறலையே.
நேசமென்னோ கோட்டையிலே காவலனோ பேசாமல் போனதென்ன பாசப்புறாவினிலே,
பேசாமல் போனதன் பாசப்புறாவின்
பேசாமல் போனதென்ன பாசப்புறாவினிலே, வீசாமல் போனதென்ன பாச புயல் மண்ணிலே, எங்கோ சுமக்க வைத்த தாயே.
என்னை தவிக்க விடலாமா, என்னை தவிக்க விடலாம்.
ஆமா.
ஏய் ஏய்
அடி பாவி,
ஏ பாவி,
ஏய், யார பாவின்ற?
நாடோடி பேய்க்கும் மானம் இறங்கணும்னு சொல்லுவாங்க, அந்த நாய்க்கு மானம் இறங்கலடி தேவடியா.
யார பாவின்ற? என்ன போய் சொல்ற? பாவி நான் என்ன தெரியுமா? பாவின்னு பேசுற.
டேய், நீ பெத்தெடுத்த பெண்ணா இருந்தா நீ அடிப்பியா இந்த மாதிரி?
உக்காருமா அம்மா, உக்காரு. நீ உக்காரு, தைரியமா உக்காரு.
ஏய், என் தகுதி வேற, உன் தகுதி வேற.
ஏன் தகுதியா?
அவ கிடக்குறா, நீ உக்காருமா.
ஆமா, பிச்சைக்கார நாயே.
நானா
ஓ, அவ கிடக்குறா, நீ உக்காருமா.
ஆமா, என்ன ஏன் நீ சொல்லாதடியே,
நீ தாண்டி பிச்சைக்காரன் நாய்,
உக்காருமா.
அனாத நாயே.
தெரு நாய். நான் அனாதை தாண்டி, நான் இல்லைன்னு சொல்ல.
உக்காருமா.
ஏய், எனக்கு தெரியாதா
அனாதையா இருந்தா கூட நான் பெரிய பணக்காரச்சி, பெரிய கோட்டி சொல்லிடி.
ஓ, அவ கிடக்குறா, நீ உக்காருமா.
உன்ன மாதிரி இறந்த நாய், வாங்கி சொன்ன நாய், பிச்சைக்காரன் நாய் நான் கிடையாதுடி.
நீ உக்காருமா, நீ அவ கிடக்குறா.
யாரு?
ஏடி ஒரு வேளை சாப்பாட்டுக்கு என் வீட்டை வந்து வா வெளியே நின்னுங்க அந்த ஏதோ புண்ணியத்துக்கு நான் உள்ள கூட்டு போய் விட்டுட்டு ஒண்ணு.
நானு. ஏய், நான் எப்படியாப்பட்ட என்ன நீ சொல்லாத.
உக்காருமா,
ஏன் ஏன்
என்ன
உக்காருமா.
நான் சொல்ல யாரு சொல்லுவாங்க? அது தெருப்பொறிக்கு நாயே.
எப்பவுமே கோட்டி சிரித்து.